தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா கரிசல்குளம் கிராம ஊராட்சி விவசாயிகள் 423 பேர் 2016 2017 ஆண்டிற்கான பயிர் காப்பீடு செய்திருந்தனர். அவர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த ஆண்டிற்கான உரிய காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை. ஆகவே பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் தலைவர் வைகோ அவர்களின் வழிகாட்டுதலில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ரிட் மனு தாக்கல் செய்திருந்தனர். வழக்கின் முடிவில் மாவட்ட அளவிலான குறைதீர்க்கும் குழு அமைத்து 3 மாத காலத்திற்குள் அவர்களுக்கு வழங்க வேண்டிய பயிர் காப்பீட்டுத் தொகையை கொடுக்க உயர்நீதிமன்றம் 15/3/2021 அன்று உத்தரவு பிறப்பித்தது. மேலும் விவசாயிகள் சார்பாக தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கோரிக்கை வைத்தார் துரை வைகோ. தொடர்ச்சியாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் 2/12/2022 அன்று ரிட் மனுவும் தாக்கல் செய்துள்ளார். கரிசல்குளம் கிராம விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை வந்து சேரும் வரை சமரசமில்லாமல் போராடுவதில் உறுதியாக உள்ளார் துரை வைகோ.